இதோ மூத்த மகனுடைய வாழ்க்கையை லகுவாக்குற. யாரோ ஒருத்தர் இந்த கன்வென்ஷன் கூட்டத்துல கதறிட்டு இருக்கிறீங்க, பாஸ்டர் நான் தான் பாஸ்டர், எது செஞ்சாலுமே எனக்கு கடினமா இருக்கு பாஸ்டர், எது செஞ்சாலுமே கடினமா இருக்கு பாஸ்டர், கல்லுல நார் உரிக்கிறது மாதிரி இருக்கு பாஸ்டர், எல்லார விட நான் உழைக்கிறேன், எல்லார விட நான் பாடுபடுறேன், ஆனா நான் திரும்பி பார்த்தா ஒரு லாபம் கூட எனக்கு இல்லையே, நான் விழுந்துட்டேன். ஆனா சிலரை பாருங்க பாஸ்டர், ரொம்ப சுலபமா இந்த காரியத்தை எல்லாம் சொல்லி செய்யறாங்க. நான் நினைக்கிறேன் என்னால சுலபமா இதை சுதந்திரிக்கவே முடியாதோன்னு நான் நினைக்கிறேன். ஆனா கர்த்தர் உங்க கையை பிடிச்சு இன்றைக்கு இந்த ராத்திரி ஆண்டவர் சொல்லுகிறார், இல்ல மகனே, நீ என்னோடு இருப்பாய் ஆனால், நீ என் கையை பிடிப்பாய் ஆனால் கண்டிப்பாக நான் உன்னை லெகுவாய் சுதந்தரிக்க பண்ணுவேன். நம்புறவங்க கைகளை மேல தட்டி, கைகளை மேல தட்டி, இத்தனை நாட்கள் அழுதது, இத்தனை நாட்கள் புலம்பினது, இத்தனை நாட்கள் கண்ணீரோடு விதைத்தது, கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு கம்பீரமாய் அறுக்க செய்வேன், அறுக்க செய்வேன். உன்னுடைய பிரயாசத்தை நான் அறிந்திருக்கிறேன், உன்னுடைய கடினமான உழைப்பை நான் அறிந்திருக்கிறேன். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ கடினப்பட்ட இடத்திலே, நீ பிரயாசப்பட்ட அந்த இடத்திலே உன் தலையை லெகுவாய் பண்ணி உன் உயர்த்தி அலங்கரித்து நான் உன்னை லெகுவாய் சுதந்தரிக்க பண்ணுவேன். நன்றி அப்பா, நன்றி.